ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக aloo paratha எப்படி செய்யலான்னு பார்ப்போங்க. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாவையும் உப்பையும் நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ் தேவையில்லை, குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஈஸியான டின்னருக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நல்லா அந்த சப்பாத்தி மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது மாதிரி சப்பாத்தியை மாவை லைட்டாக அப்படி அமுக்கி விட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா இது மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விடுங்க. நம்மளுக்கு சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாயிடும். இந்த எண்ணெய் எல்லாம் அந்த மாவுக்குள்ளே நல்லா இதாகணும். அந்த அளவுக்கு நல்லா அது மாதிரி கை வச்சு அமுக்கி அமுக்கி நல்லா பிசைஞ்சு விடுங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. நம்மளுக்கு நார்மலாக நீங்கள் சப்பாத்திக்கு இது மாதிரி பிசைஞ்சாலுமே நல்லா சூப்பராக நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நீங்கள் எண்ணெய் சேர்க்கலைன்னு நினச்சிங்கன்னா தயிர் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து பிசைங்க. அப்பயுமே சப்பாத்தி சாஃப்டாக கிடைக்கும். இதை நல்ல ஒரு க்ளீனான டவல் போட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து விட்டுருங்க. இப்போ நான் பாயில் பண்ணி வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு பாயில் பண்ணி தோலை உரித்து வச்சுருக்கேன். இதை நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். இதோட ஒரு 3 பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்கியிருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலை பொடிசாக நறுக்கியிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 3/4 ஸ்பூன் அளவுக்கு மாங்காய் தூள். உங்கள்கிட்ட மாங்காய் பொடி இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சாறு ஒரு ஆஃப் லெமன் அந்த ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க, போதும். ஒரு புளிப்புக்காக தான் சேர்த்துக்கிறோம், நல்லா இருக்கும். இதை நல்லா இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் நல்லா உருளைக்கிழங்கோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சப்பாத்திக்கு நம்ம வந்து மாவு வந்து உருட்டிடலாம் ஆலு பரோட்டாவுக்கு. இது மாதிரி நல்லா கட்டை எல்லாம் ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கட்டும். மாவு வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நம்ம உருட்டிக்கலாம். உருட்டி வச்சுருக்க மாவை வந்து இந்த மாவோட ஒரு தடவை வந்து டிப் பண்ணிக்கோங்க. இந்த கோதுமை மாவோட டிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து இதை லைட்டாக அப்படி ஒரு கையால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி ஒரு உருட்டு, இங்கிட்டு ஒரு உருட்டு மட்டும் உருட்டி விட்டால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் உருட்டிக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம ஏற்கனவே ஆலு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஒரு பால் ஷேப்பில் நல்லா உருட்டி நடுவில் வச்சுருங்க.
இதை வந்து அழகாக இதை வந்து இப்படி எடுத்து நான் எப்படி வச்சுருக்கேனோ இது மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த சேலைக்கு வந்து எப்படி நம்ம மடிப்பு இது பண்ணுவோமோ அது மாதிரி குட்டி குட்டியாக மடிப்பு மாதிரி வச்சுக்கலாம். நல்லா அப்படி அமுக்கி பிடிச்சிருங்க. நம்மளுக்கு ஒரு கொழுக்கட்டை ஷேப்புக்கு வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணலான்னா இந்த இதை வந்து லைட்டாக அப்படி ஒரு தடவை திருக்கி விட்டு பேலன்ஸ் உள்ள அந்த மாவை வந்து இப்படி கிள்ளி எடுத்துருங்க. பாருங்க, இப்படி கிள்ளி எடுத்துடலாம். எடுத்து லைட்டாக அமுக்கி விட்டுருக்கோங்க. இப்போ திருப்பியும் அங்கே கொஞ்சம் மாவு வந்து தூவி விட்டு இந்த சப்பாத்தி மாவை அது மேலே வச்சிடலாம். வச்சு இப்படி நல்லா உருட்ட ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப அழுத்தி உருட்டாதீங்க, லேசாக உருட்டுங்க. இல்லாட்டி மாவு வந்து கீழே வந்து ஒட்டிடும். நீங்கள் லைட்டாக கொஞ்சம் மாவு போட்டு போட்டு உருட்டுங்க. பாருங்கள், இப்படி அடிக்கடி இப்படி லைட்டாக திருப்பி விட்டு உருட்டுனீங்கன்னா நம்மளுக்கு வந்து கீழே வந்து ஒட்டாமல் இருக்கும். நம்மளுக்கும் தெரியும் கீழே ஒட்டலைன்னு. நல்லா இப்படி மெதுவாக உருட்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நம்ம வச்ச உருளைக்கிழங்கு வந்து வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு மட்டும் உருட்டுங்க, ரொம்ப உருட்டாதீங்க, கீழே ஒட்டிடும். இப்போ நல்லா சூடான ஒரு கல்லை வந்து வச்சு ஒரு 2 செகண்ட் இந்த சைடு போட்டு அதுக்கப்புறம் 2 செகண்ட் வந்து பெரட்டி போட்டுருங்க. பெரட்டி போட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி மேலேயும் தடவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு திருப்பி போட்டு இங்கிட்டும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு இது நல்லா இதாகட்டும். லைட்டாக புஷ்ஷுன்னு பொங்கி வரும். பாருங்கள், இப்படி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது பண்ணுங்கள். நம்மளுக்கு நல்லா வந்து சப்பாத்தி ஆலு பரோட்டா வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஆலு பரோட்டா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. பாருங்கள், நான் ஒரு ஆலு பரோட்டா நான் பிச்சு காமிக்கிறேன். நல்லா சூப்பராக நம்மளுக்கு அழகாக வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வெறும் தயிரோட வச்சு சாப்பிட்டாவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.